வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு, தானம் கொடுக்கறது அவ்வளவு நல்லதா? தானம் கொடுத்தா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? பொதுவாக நாம் அன்னதானம் கொடுங்க, உதவி செய்யுங்கன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி தானம் கொடுக்கறது எந்த அளவுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு கதையாக நாம் பார்க்க போகிறோம். இது ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய கதையாகவும், தானம் கொடுப்பது எந்த அளவுக்கு நல்லது அப்படின்னு நம்ம தெரிஞ்சிக்கூடிய கதையாகவும் இருக்குங்க. மைசூரில் ஒரு மன்னர் ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தாருங்க. அவர் ரொம்பவுமே நீதியும் நேர்மையும் கொண்ட ஒரு அன்பும் அருளும் கொண்ட ஒரு அருமையான ராஜா. அவர் ஒரு டைம் காட்டுக்கு வேட்டைக்கு போகிறாரு. போகும்போது வழியில் அந்த விறகு வெட்டி வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு முதியவர் தலையில் சுமக்க முடியாமல் விறகுகளை சுமந்துட்டு வராரு. இதை பார்த்த மன்னனுக்கு மனசே கேட்கல. உடனே அவரை குறக்காட்டி கேட்குறாரு, நடக்கவே முடியல, இந்த வயசில் இப்படி கஷ்டப்படுறீங்களே அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே வருத்தப்பட்டு கேட்குறாரு. அப்படியே அந்த விறகு வெட்டி பார்த்தும் கேட்குறாரு, ஐயா உங்களுக்கு பிள்ளைகளே இல்லையா, இந்த வயசில் இப்படி பாடுபடுறீங்க அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த விறகு வெட்டி மன்னனை பார்த்து சொல்கிறாரு, அரசே எனக்கு குழந்தை குட்டி எல்லாமே இருக்குங்க, ஆனால் அவங்கெல்லாம் இப்போ என்கிட்ட இல்லைங்க. அவங்கெல்லாம் அவங்க பொண்டாட்டி பேச்சை கேட்டு தனியாக குடித்தனம் போயிட்டாங்க, ஆதரவே இல்லாமல் இப்போ நானும் என் மனைவியும் மட்டும்தான் வீட்டில் இருக்கிறோம். வயிற்று பொழப்புக்கு ஏதாவது ஒரு தொழில் பண்ணணுமே இல்லைங்களா, அதுக்காகத்தான் எனக்கு தெரிஞ்ச இந்த தொழிலை கஷ்டப்பட்டாவது பண்ணி நாங்கள் சாப்பிட்ருக்குறோங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே வருத்தத்தோடு சொல்கிறாரு. இதை கேட்டது மன்னனுக்கு அப்படியே மனசே கேட்கல. நம்முடைய ஆட்சியில் இப்படி ஒருத்தர் ஒரு விறகு வெட்டி இப்படி கஷ்டத்தில் இருக்கிறாரு, இவருக்கு துன்பத்தை போக்குற மாதிரி ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டில் அவருடைய ஆட்சிக்குட்பட்ட ஒரு பகுதியில் ஒரு சந்தன மரம் நிறைஞ்ச ஒரு பகுதியை அவருக்கு தானமாக கொடுக்குறாரு அந்த முதியவருக்கு. இதை சொன்னதுமே விறகு வெட்டிக்கு ரொம்பவுமே மகிழ்ச்சிங்க. விறகு வெட்டிக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. அந்த சந்தன காட்டை மன்னர் நமக்கு நன்கொடையாக கொடுத்தது அரசனுக்கும் மகிழ்ச்சி, அந்த முதியவருக்கும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. மன்னர் நினைக்கிறாரு, இனிமேல் இவர் இந்த மரத்தை வெட்டி அவர் பொழப்பு நடத்த தேவையில்லை, சந்தன மரங்களை வெட்டி நல்லா விற்று சூப்பராக இறக்க போகிறாரு, நாமும் அவருக்கு ஒரு மகன் மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு தானமாக கொடுக்குறாரு. ஒவ்வொரு மரமுமே 1 லட்சம் விலை வரும் அப்படிங்கிறனால வீடு, நிலம், வசதி எல்லாமே வாங்கிட்டு சந்தோஷமாக இருப்பார் அந்த பெரியவர் அப்படின்னு சொல்லி நினச்சி மன்னர் அப்படியே நினச்சிட்டு அரண்மனைக்கு போகிறாரு. மன்னர் நினச்சபடியே அந்த விறகு வெட்டி அந்த முதியவரும் நடந்துக்கிறாரு. பல வருஷம் போச்சுங்க. அரசன் வழக்கம் போல் அப்படியே வேட்டைக்கு போகலான்னு போகிறாரு. அப்போது வேட்டைக்கு போகும்போது எதிரில் ஒரு முதியவர் வரத்தை பார்க்குறாரு. முதியவர் வரத்தை மட்டும் பார்க்கல, ஆனால் அங்கிருந்த மக்கள் அரசனுக்கு என்ன மரியாதை கொடுத்தாங்களோ அதே மாதிரி அந்த முதியவருக்கும் மக்கள் மரியாதை கொடுக்குறாங்க. இதை மன்னர் பார்த்துட்டே போகிறாரு. அப்போ எதுவும் கேட்கல, கடந்து போயிட்டார். கடந்து போயிட்டு அரண்மனைக்கு போனதுக்கப்புறம் தன்னுடைய பணி ஆளை அனுப்பிச்சு, அதாவது காவலர்களை அனுப்பிச்சு, அந்த பெரியவரை போய் கூட்டிகிட்டு வாங்கப்பா அப்படிங்கிறாரு. அந்த பெரியவரும் போய் காவலர்கள் சொன்னதும் அரண்மனைக்கு வராரு.
அந்த பெரியவர் என்ன பண்ணுறாரு, அரசர் ஆணைக்கு கட்டுப்பட்டு ரொம்ப மகிழ்ச்சியோட மன்னர் வர சொல்லிக்கிறாருன்னு சொல்லிட்டு அரண்மனைக்கு போய் அரசன் முன்னாடி போய் நிற்கிறார் முதியவர். அந்த முதியவரை பார்த்து அரசர் கேட்குறாரு, ஐயா பெரியவரே, நீங்கள் யார்? உங்களுக்கு ஏன் எங்கள் நாட்டு மக்கள் இவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த பெரியவர் மன்னரை பார்த்து, அரசே என்ன தெரியலீங்களா? பல ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் அறிமுகமானனா ஒரு முதியவராக விறகு வெட்டியாக என்னை பார்த்தீங்க. ஏழ்மையில் நான் வாடுறதை பார்த்துட்டு எனக்கு ஒரு சந்தன காட்டை தானமாக கொடுத்தீங்க. நான் அந்த மரங்களை வெட்டி நல்ல விலைக்கு விற்று நான் ஒரு பெரிய பணக்காரன் ஆயிட்டுங்க அப்படிங்கிறாரு. அரசருக்கோ பெரிய மகிழ்ச்சி. அப்புறம் அந்த முதியவர் பார்த்து கேட்குறாரு, சரிங்க எல்லாம் ரைட்டு, மக்கள் ஏன் உங்களுக்கு இவ்வளோ மரியாதை தராங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாரு. அரசே, எனக்கு கிடைத்த பெரும் பணத்தில் நான் பல ஏழை எளியவர்களுக்கு பயன்பெற மாதிரி பள்ளிக்கூடம், மருத்துவமனை கட்டிக்கிறேன். அதே போல் வர்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் பணம் கொடுத்து உதவுறேன். உணவுக்கு இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு சாப்பாடு போடுறேன். ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ உதவி நான் செஞ்சுட்டு வரேன். அதனால தான் மக்கள் என்னை பார்த்தது மரியாதை கொடுக்குறாங்க, பேரன்பு செலுத்துகிறாங்க மன்னா அப்படின்னு சொல்கிறாரு. அதோட மன்னர் தான் செஞ்ச நல்ல காரியம் இப்படி ஒரு நல்ல பயனை வந்து மக்களுக்கு கொடுக்குது. நான் இருந்து செய்ய வேண்டியதை நான் செஞ்ச ஒரு சின்ன செயல்னால் மக்கள் வந்து இந்த பெரியவர் மூலமாக அனுபவிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மன்னனுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. பெரியவரை பாராட்டுறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளவு சந்தோஷத்தில் இருக்கிறாரு. ஸோ இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தானம் செய்கிறது எவ்வளோ சிறந்ததுன்னு பாருங்கள். ஸோ இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, ஆதரவற்றோருக்கு சரி, முடியாதவங்களுக்கு தானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருவருக்கும் ஒரு தானம் கொடுக்கறதுங்கிறது அதனால் பல பேர் பயன்படுறாங்க. ஸோ அனைவருமே வந்து ஒரு தானம் கொடுக்கறது, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற நல்ல பண்பை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறத இந்த கதையின் மூலமாக ஒரு நல்ல நீதியாக நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஆதரவற்றோருக்கும் முதியவர்களுக்கும் நிறைய உதவி செஞ்சு அவங்கள சந்தோஷப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சந்தோஷப்படுத்தி அதுக்கு இந்த உலகத்துக்கு நாம் ஒரு முன் உதாரணமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த கதையிலிருந்து நாம் புரிஞ்சுக்கணும். இந்த நீதியை நாமளும் உணர்ந்து நடந்துக்கணுங்க. நண்பர்களே, இந்த கதைக்கான பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். முடிந்தவரை அனைவருக்கும் உதவியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.